Hi friends, welcome back to channel. காலையிலே சூரிய உதயம், கோழி, சேவல், மரம் இதெல்லாம் பார்த்துட்டு டே சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கேன், ஆனால் வாய்ஸ் சரியாக கேட்கல, அதனால வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்னோட பர்த்டே விளாண்டு தான் பார்க்க போகிறீங்க. காலையிலே நேரம் எழுந்திரிச்சு குளிச்சாச்சு. நான் என்ன ரெடி ஆகிட்டு மாமா தம்பி தான் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க போய் எழுப்பணும். தம்பி என் கூட சேர்ந்து பேசிட்டு இருக்கான். அவங்கள எழுப்பிட்டு இன்னைக்கு என்ன பிளான் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறது தான்.
பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பியாச்சு. சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்றைக்கி பர்த்டே பிளான் வந்து கோயிலுக்கு போகிறது தான். இங்கேருந்து கொஞ்சம் லாங் தான். அந்த கோயில் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்தேன். அதனால் இன்றைக்கி போயே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க கோயிலில் போய் பார்க்கலாம்.
கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வேல் வச்சிருக்காங்க. இங்கிருந்து உள்ள ஒரு 3 கிலோமீட்டர் போகணும். முன்னாடியே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வேல் வச்சிருக்காங்க. முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சிறுவாபுரி முருகர் கோயில். நிறைய வீடியோஸ்ல இந்த கோயில் பத்தி பார்த்துருந்தேன். அதனால இன்னைக்கு போகணும்னு வந்திருந்தேன். உள்ள பார்த்தீங்கன்னா போறப்ப ரெண்டு பக்கமும் நல்லா பசுமையா சூப்பரா இருக்கு. போறப்பே நல்லா பார்த்துட்டே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கும் நல்லா ஸ்பேசியஸா இடம் விட்டுருக்காங்க. பயங்கர கூட்டம். அந்த அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை போயிருந்தனால பயங்கர கூட்டமா இருந்துச்சு. எப்பவுமே செவ்வாய்க்கிழமை இந்த கோயில் இப்படிதான் கூட்டமா இருக்குமாமா. இன்னைக்கு கூட்டம் கம்மின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவே எங்களுக்கு பயங்கர கூட்டமா தெரிஞ்சிச்சு. மற்ற நாள்ல கூட்டம் கம்மியா தான் இருக்கு போல. ஆனா செவ்வாய்க்கிழமைனா ஏகப்பட்ட பக்தர்கள் வராங்க. இந்த கோயில் பத்தி நான் யூடியூப் வீடியோல தான் பார்த்திருந்தேன். இந்த ஆத்ம ஞான மையம் தேவ மங்கையர்கரசி அந்த அம்மா அவங்க சொல்லி தான் இந்த கோயில் பத்தி நான் பார்த்திருந்தேன். எதாச்சும் ஒரு வீடியோ என் கண்ணில் பட்டுச்சு இந்த கோயில் பத்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து நிறைய வீடியோ வந்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் இந்த கோயில் பத்தி. சரி, இந்த டைம் இந்த கோயில் கண்டிப்பா போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்க பாத்தீங்கன்னா கோயில் பக்கத்துல வந்துட்டோம். பயங்கர கூட்டம்தான். இந்த கோயில் அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில், சிறுவாபுரி முருகர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. எங்க வீட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டரே வந்துச்சு. எங்களுக்கு கொஞ்சம் லாங் தான். இங்க பாத்தீங்கன்னா லைன்ல நிக்க வந்துட்டோம். ரெண்டு சைடு பயங்கரமா கூட்டம், லைன் நின்றுட்டு இருக்கு. 50 ரூபாய் டோக்கன், 100 ரூபாய் டோக்கன்லாம் இருக்கு. நாங்க ஃப்ரீ தரிசனம் தான் போனோம். பாத்தீங்கன்னா ஐஸ்லாம் விற்கிறாங்க. வெயிலுக்கு இதமா இந்த ஐஸ் நிறைய வித்துட்டு இருக்காங்க. அதை வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே லைன்ல போயிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குற மாதிரி இருந்துச்சு. ஆனா பயங்கர கூட்டம், நிறைய லைன் போய்கிட்டே இருந்துச்சு. அதுலதான் எப்படியோ ஆனா டக்கு டக்கு டக்குன்னு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒரு 1 ஹவர்ல சாமியை பார்த்தாச்சு. நான் நினைச்சேன் ஒரு 2-3 மணி நேரம் ஆகும்னு, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் டக்கு டக்குன்னு லைன் போயிருச்சு. ஒரு 1 ஹவர்ல சாமியையும் பார்த்துட்டோம். இந்த கோவில் பற்றின வீடியோ வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவாக போடுறேன். ஒரு 6 வீக்ஸ் தொடர்ந்து இந்த கோயிலுக்கு நான் போகணும். 6 வாரம் தொடர்ந்து இந்த கோயிலுக்கு போனால் நம்ம நினைச்சது நடக்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நானும் 6 வாரம் தொடர்ந்து போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல, ஆனா ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் நானும் மாமாவும் 6 வாரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வாரம் போகும்போது இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்ன, எதனால இவ்வளவு கூட்டம் வருது இந்த கோயிலுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த வாரம் கண்டிப்பா உங்களுக்கு வீடியோவை போடுறேன். சாமி கும்பிட்டுட்டு வந்து நானும் மாமா தம்பி அப்படின்னா எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நான் வேல் வாங்கியிருந்தேன் இந்த கோயில்ல. இந்த வேல் பாத்தீங்கன்னா ஒரு 2-3 கோயில்ல நான் கேட்டுட்டு கேட்டு திரும்பி வந்துட்டேன், வாங்கல ரேட் கேட்டு கேட்டு. ஆனா இந்த கோயில்ல தான் இந்த வேல் எனக்கு கிடைக்கணும்னு இருந்திருக்கு, வாங்கியாச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா வர வழியில வெயிலுக்கு ரோஸ் மில்க், குலோப் ஜாமுன் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஓகே, இது கரெக்டாக இருக்கும். செட் பண்ணி வச்சு ஆல்ரெடி வச்சு பார்த்துட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சவுந்துக்கு பிறந்தநாள். என் மனைவி, காதல் மனைவி, அவங்களுக்கு பிறந்தநாளுக்காக அவங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் உண்டியல். அவங்க வந்து யூடியூப் இதில் பண்ணுறதுனால வாய்ஸ் நிறைய பேர் சரியாக கேட்கலன்னு கமெண்ட் பண்ணாங்க. அதுக்காக அவங்களுக்காக நான் வந்து மைக் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அந்த மைக்கு அண்டு அவங்க ஃபோனுக்கு ஒரு பேக் கேஸு. இதுதான் இன்றைக்கி நான் அவங்களுக்கு கொடுக்குற பர்த்டே கிஃப்ட்டு. இப்போ நம்ம போய் அவங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு கொடுக்கலாம். சவுண்ட் என்ன பண்ணுறீங்க?
டீ வச்சுட்டு இருக்கோம். எதுக்கு வீடியோ எடுத்துட்டு?
Wish you happy birthday.
ஏ உண்டியல் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த உண்டியல் வாங்கி கொடுத்துட்டீங்க. அது ப்ளூ கலரில். ரொம்ப thanks,
மீது கொண்டவும்
நல்லா இருக்கு.
இது ரெண்டாவது கிஃப்ட்.
காதலை உயிர் பிரிகையிலும் சுமப்பேனே. உன் ஆசைகள் சிறகு விரித்திட
மைக்கு
எஸ்,
நான் வானமாயிருப்பேனே.
இது அன்எக்ஸ்பெக்டட் கிஃப்ட்டு. இது வந்து ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்ச அந்த கொஞ்சம் பேர்த்தில் நிறைய டைம் சொல்லியிருந்தாங்க, மைக் யூஸ் பண்ணுங்கள், மைக் யூஸ் பண்ணுங்கள், வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக மாமா வந்து பார்த்துட்டு மைக் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டு. ரொம்ப ரொம்ப thanks.
இது தேர்ட் ஒன்.
இது என் ஃபோனோட பேக் கேஸ். என்னோடய பேக் கேஸ் வந்து பழசாயிடுச்சு, ரொம்ப அழகாக இருக்குது. பட்டர்ஃப்ளைலாம் போட்டு சூப்பராக இருக்குது. Thank you. ரொம்ப இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் கண்டிப்பாக கிஃப்ட்லாம் வாங்க மாட்டாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் ஒர்க் பிஸியில் ரொம்ப ரஷ்ஷாக போயிட்டுருக்கு அவருக்கு ஒர்க்கு, அதனால் டைமே இல்லை. இதெல்லாம் எப்போ வாங்கினாங்கன்னு கூட எனக்கு தெரில.
எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று. ரொம்ப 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 thanks. Love you.
Love you.
Gift எல்லாம் வாங்கிட்டு இப்போ சாமி கும்பிட வந்தாச்சு. நானும் தம்பியும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு இருக்கோம். தம்பிக்கு சாமி கும்பிட சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அவனும் அழகாக கையெடுத்து கும்பிட்டுட்டு இருந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா மைக் வாங்கி கொடுத்துருந்தாங்கல்ல கிஃப்ட், அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டு. கமெண்ட்ல வந்து சொல்லியிருந்தாங்க வாய்ஸ் கேட்கல அப்படிங்கிற மாதிரி. அந்த கிஃப்ட் பார்த்ததையும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு மைக் வாங்கி கொடுத்தது. என்னோட ஆசைக்கு என்னோட ஃபேஷனுக்கு எப்பயுமே மாமா வந்து பேக் போனாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேக் கட்டிங்லாம் பண்ணல. ஹாஃப் கேஜியில் கேக் வாங்கினா அது வேஸ்ட்டாக தான் போகும். நாங்கள் ரெண்டு பேர் தான் இங்கே இருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ரெட் வெல்வெட் கேக் மட்டும் ஒரு பீஸ் வாங்கி அதே கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கேக் ஷாப் தான் போயிருந்தேன்.
நீ சிந்தும் புன்னகை ஒன்றே என்னை இங்கு இயக்குதடி. அம்மான என்னை நீ அழைத்தால் கண்ணீரும் சுரக்குதடி. இறைவன் எந்தன் எதிரில் வந்தால் உன்னை சுமக்க கருவறை கேட்பேன். ஆராரிராரோ நான் இங்கே பாட.
கேக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னருக்கு ஹோட்டல் ஆரியாஸ் வந்து நான் வெஜ் பிரியாணியும் மாமா பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் வாங்கியிருந்தாங்க. இதுதான் நைட்டு எங்களோட பர்த்டே ஸ்பெஷல் டின்னரு. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு இப்படிதான் என் டே போச்சு. ரொம்ப ஹாப்பியாக நான் ஆசைப்பட்ட கோயிலுக்கு போயாச்சு. எனக்கு பிடிச்சதையும் மாமா செஞ்சுட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக போச்சு இந்த பர்த்டே. Thanks for வாட்சிங்.